இறைவளம் அன்பர்களுக்கு வணக்கம். பழனி பயணத்தை பற்றி தான் இந்த விலாகு. பஸ்ஸில் போயிருந்தோம். இதான் ஃபஸ்ட் டைம் எங்களுக்கும் பழனி பஸ்ஸில். நாமக்கல்லேருந்து கரூர், கரூர் டு பழனி போயிருந்தோங்க. வெயில் ரொம்ப தாங்கவே முடியல. அதனால் வந்து தர்பூசணி பழம் சாப்பிட்டுக்கிட்டே போனோம். பழனி மலை தெரிஞ்சிருச்சு. பழனிக்கு போனதுக்கப்புறம் வந்து நாங்கள் ரூம் போட்டுக்கிட்டோம். ஒரு சிங்கிளும் ஒரு ஃபேமிலி ரூமும் போட்டுட்டு கொஞ்சம் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு கிளம்பி அப்படியே வெளியில் வந்தால் நம்ம மலையோட தரிசனம் வந்து அவ்வளோ அழகாக கிடச்சிது. மலையை தரிசனம் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பி திருவாவினன்குடிக்கு போயிருந்தோம். திருவாவினன்குடி அப்படின்னா முருகனுடைய படை வீடு அப்படிங்கிறது திருவாவினன்குடி தான். மலை மேலே போகர் வந்து சிலை செய்து வழிபாடு ஸ்தலமாக மாற்றப்பட்டது. இங்கே தான் வந்து மயிலோட கோவிச்சுக்கிட்டு வந்து உட்காந்ததுனால இங்கே மயில் மேலே தான் முருகன் இருப்பார். அது வந்து ரொம்ப விசேஷம். நீங்கள் பழனி மலைக்கு வந்து திருவாவினன்குடி வந்து கும்பிடாமல் போனீங்க அப்படின்னா அதனுடைய முழு பலன் உங்களுக்கு கிடைக்காது. கண்டிப்பாக திருவாவினன்குடிக்கு போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க, அதுதான் ரொம்ப நல்லது. நாங்களும் வந்து நைட்டில் போய் திருவாவினன்குடி போன நேரம் அங்கே அபிஷேகம் நடந்துட்டு இருந்தது. முருகனை கண்குளிர இரவு நேர பூஜையில் வழிபாடு பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். நாங்கள் வந்து இங்கே பாத யாத்திரையாக போனவங்க எல்லாருமே வந்து தங்குறதுக்கு ஒரு சத்திரம் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அங்கே தான் வந்து நைட்டுக்கு சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணியிருந்தாங்க. அதனால் நாங்களும் திருவாவினன்குடியிலேருந்து நேராக அந்த மண்டபத்துக்கு போயிட்டோம். அந்த மண்டபத்துக்கு போயிட்டு இரவு உணவு வந்து சாப்பிட்டுட்டு அங்கே பாத யாத்திரையாக வந்தவங்க, பால் குடத்துக்கு வந்தவங்க எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இந்த காவடிகள்லாம் நாளைக்கு வந்து காவடி ஆட்டத்தில் ஈடுபட போகுது. அங்கே போய் நாங்களும் திருப்தியாக இரவு உணவு முடிச்சுட்டு அங்கேருந்து மாடிக்கு போனோம் அப்படின்னா நடந்து வந்தவங்க, அப்போ பால் குடத்துக்கு வந்தவங்கன்னு எல்லாரும் சேர்ந்து அங்கே பயங்கரமான ஒரு உற்சாக கொண்டாட்டம். பழனி முருகனை பார்க்குறதுக்கு எட்டு நாள் நடைப்பயணமாக வந்த அசதி கலப்புகள் எல்லாம் மறந்து நாளைக்கு முருகனை பார்க்க போகிறோங்கிற சந்தோஷத்தில் அவ்வளோ அற்புதமாக ஆரவாரமாக வந்து மேலத்தாள வாத்தியங்கள் முழங்க அங்கே முருக பக்தர்கள் தவிர வேறு பேதமில்லாமல் நடனம். அடுத்த நாள் காலம்பரை நாலு மணிக்கெல்லாம் குளித்து கிளம்பி ரெடி ஆகிட்டோங்க பால் குடத்துக்கு போகிறதுக்காக. பால் குடத்துக்கு அங்கே வந்து பார்த்தா எங்களுக்கு முன்னாடியே எவ்வளோ பேர் வந்து உட்காந்து ரெடியாக இருக்காங்க பார்த்தீங்களா. கிட்டத்தட்ட ஒரு அறுநூற்றி ஐம்பது பால் குடம் இருக்குங்க. அவ்வளோ பேர் இருந்தாங்க. எல்லாரையும் வரிசைப்படுத்தி உட்கார வச்சு அவங்கவுங்ககிட்டே குடத்தை கொடுத்து எல்லாம் இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சஷ்டி கவசம் படித்து சில பேர் இந்த வேண்டுதல்கள்லாம் செஞ்சாங்க. அதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் எல்லாருக்கும் வந்து அங்கே சுட தீபாராதனை காமிச்சு அங்கேருந்து கிளம்பிட்டோம். பால்குடம் எடுத்துக்கிட்டு சத்திரத்துலேருந்து கிளம்பி வந்தோம். பாருங்கள், நாங்கள் மாடியில் இருக்கோம். கீழேயும் இவ்வளோ பேர், கீழ் ஃப்ளோர்லேயும் இவ்வளோ பேர். இன்னும் மாடியிலேருந்து நாங்கள்லாம் இறங்கவே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு அறுநூற்றம்பது பால் குடத்துக்கு மேலே இருந்துச்சு. எல்லோரும் வந்து காவடி எடுத்து நடனமாடி கிரிவலம் வந்து அதுக்கப்புறம் தான் மலை ஏறுறது வழக்கம். அதனால் எல்லாம் உற்சாகமாக காவடி எடுத்து ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. பால் குடம் எடுத்துகிட்டு வெளியில் வரும்போது மணி ஆறரை இருக்கும். எப்போவும் இவ்வளோ நேரம் ஆகாது, அஞ்சு மணிக்கெல்லாம் கிளம்பிடுவோம். இந்த தடவை தான் கொஞ்சம் லேட் ஆகி ஆறரை மணி ஆயிடுச்சு கிளம்புறதுக்கு. நாங்களும் பால் குடத்துக்காரங்க கூடயே கிளம்பியாச்சுங்க. எல்லாருமே நாமக்கல்காரங்க தான். இதெல்லாம் நீங்கள் முழுசாக பாருங்கள் எவ்வளோ பேர் வந்திருக்காங்க அப்படின்ட்டு. இது அடிவாரத்தில் இருந்து கிளம்புறப்ப எடுத்தது. இது மலையை சுற்றி கிரிவலம் வந்துட்டு அதுக்கப்புறமா தான் மலை ஏறுவோம். படி வழியாக மலை ஏறுவோம். இங்கே வந்து ஃபோன்லாம் இப்போ ரொம்ப ஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டாங்க. மேலே வந்து அலோவ் பண்ணுறது இல்லைங்க. கீழேயே நம்ம வந்து அஞ்சு ரூபா டோக்கன் கட்டி வச்சுட்டு போயிடணும். இல்லை ரூம் இருந்துச்சுன்னா ரூம்லேயே வச்சுட்டு போயிடணும்னு சொல்லிட்டாங்க. கீழே வந்து விநாயகர்கிட்டயே வந்து ஃபோன்லாம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டாங்க. இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்துருப்பீங்க பார்த்தீங்களா, ஒரு அறநூறு அறுநூற்றம்பது பால் குடத்துக்கு மேலே இருந்துச்சு. இதில் ஒரு நூற்றம்பது பேர் நடைபயணமாக வந்தாங்க. மற்றவங்கெல்லாம் பால் குடத்துக்கு வந்தாங்க. கிரிவலம் வரப்போ அப்படியே ஒரே வேகமாக வந்துட மாட்டோம். அங்கங்கே நிறுத்தி காவடி ஆட்டம், பெண்கள் வந்து எல்லாம் கும்மி ஆடுறது, இந்த மாதிரி எல்லாம் பயங்கர உற்சாக ஆரவாரத்தோடு தான் வந்து கிளம்பி போவோங்க. இதில் வந்து நடனம் ஆடுறது தெரியல அப்படின்னு கவலை இருந்துச்சுன்னா சில இடங்களில் உட்கார வச்சு பார்க்க வைப்பாங்க. எடுத்த பால் குடத்தை கீழே இறக்கி வைக்காமல் எல்லாருமே வந்து டான்ஸ் ஆடிட்டு அவ்வளோ ஒரு உற்சாகமாக எல்லா கவலைகளையும் மறந்து முருகனை பார்க்க போகிறோங்கிற சந்தோஷத்தை தவிர, அந்த நிகழ்ச்சியை தவிர வேறு எதுவுமே மனசில் இருக்காது. டான்ஸ் தெரியலன்னு ஃபீல் பண்ணால் பாருங்கள், இந்த மாதிரி உட்கார வச்சு டான்ஸ் எல்லாம் பார்த்துட்டு பொறுமையாக கிளம்புங்கம்மா அப்படின்னு சொல்லிடுவாங்க. நாங்களும் அந்த மாதிரி தான் எல்லாமே பார்த்துட்டு தான் அங்கேருந்து கிளம்புனோம். அப்பயும் நமக்கு வந்து பார்க்க பார்க்க அந்த ஒரு இதுவே காம்ப்ரமைஸே ஆகாது. இன்னும் கொஞ்சம் நேரம் ஆடினா கூட பார்த்துட்டே இருக்கலாம் அப்படின்னு தான் தோணும். அவ்வளோ ஒரு சந்தோஷமான நேரம். எட்டு நாள் பாத யாத்திரையில் மூணு வேளை உணவு இல்லாமல் இந்த வெயிலை தணிக்கிறதுக்கு சர்பத்து, ஜூஸு, வெள்ளரி பழம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ப்ரொவைட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இது வந்து வருஷம் வருஷம் பழனிக்கு ஆடி மாதத்தில் சமயபுரத்துக்கும் வழக்கமாக போய்கிட்டு இருக்கு. நாமக்கல்லேருந்து ஒரு நாலஞ்சு குரூப் மாதிரி கிளம்புறாங்க. கிளம்பு வந்து முடிஞ்சதுக்கப்புறம் மலை ஏறி போய் மலையில் வந்து அந்த மண்டபத்தில் எல்லாத்தையும் ஒரு இடத்துல உட்கார வச்சுட்டு அங்கே ஒரு காவடி பூஜை போட்டுட்டு அப்புறம் பால் குடத்துக்கு தனி க்யூ இருக்குது. அதில் போய் ஒரு ஆஃப் அன் ஹவரில் நம்ம கையாலேயே முருகனுக்கு பால் அபிஷேகம் பண்ணி திருப்தியாக கீழே இறங்கி வந்துட்டோம். வந்து அங்கே போய் அன்னதான ஏற்பாடு இருந்துச்சு இல்லையா, அங்கே போய் நம்ம சாப்பிட்டுட்டு திரும்ப வந்து அடிவாரத்தில் பஞ்சாமிரதம் பர்ச்சேஸ் பண்ணாமல் எப்படி, பழனினாலே பஞ்சாமிரதம், அது நம்ம சித்தநாதன் பஞ்சாமிரத்துக்கு ஒரு தனி ஃபேன்ஸே இருக்கு இல்லையா. அதனால் அங்கே போய் நம்மளும் நம்ம வீட்டுக்கு அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களுக்குலாம் பஞ்சாமிரதம் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். நம்ம ரூம் போட்டிருந்ததுனால வந்து கொஞ்ச நேரம் மறுபடியும் ரூமில் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு கொஞ்சம் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அதுக்கப்புறமா கிளம்புனோம். அன்றைக்கி சனி பிரதோஷம் அடிவாரத்தில் இருக்க சிவன் கோவில்லையும் வழிபாடு பண்ணிவிட்டு அப்புறம் கொஞ்சம் பர்ச்சேஸ் எல்லாம் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பி திரும்ப பஸ்ஸில் ரிட்டர்ன் ஆகி நைட் ஒரு பத்து மணி போல் நாமக்கல் வீட்டுக்கு நம்ம வந்து வந்தாச்சு. அடுத்து நம்மளுடைய ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.